வணக்கம். Dina Madai செய்தி.
வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள ரங்கப்பனூர் ஊராட்சியில் சமுதாய கூடத்தில் பாண்டலம் கோவில் நகர அரிமா சங்கம் மற்றும் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி மருத்துவ குழுவினர்கள் இணைந்து மாபெரும் இலவச கண் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் ஊராட்சியில் தலைவர் ஆர்.எம்.எஸ்.கே. அர்ச்சனா காமராஜன் முகாமை துவங்கி வைத்தார். மாவட்ட தலைவர் ஆர். கிருஷ்ணன், செயலாளர் இனாயத்துல்லா மற்றும் பொருளாளர் பழனிவேல் ஆகியோர் முகாம் ஏற்பாடு செய்தனர். சிறப்பு அழைப்பாளர்கள் மாவட்ட தலைவர் வேலு, முன்னாள் மாவட்ட தலைவர்கள் அண்ணாமலை, பாண்டியன், தண்டாயுதபாணி, பாலசுந்தரம் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த முகாமில் கலந்து கொள்ளும் நபர்களுக்கு கண்ணில் புரை, சதை வளர்ச்சி, நீர் அழுத்தம், நீர் வடிதல், கண் எரிச்சல், கண்வலி, தலைவலி, தூரப்பார்வை, கிட்ட பார்வை குறித்து மருத்துவ குழுவினர்கள் பரிசோதனை செய்தனர். தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு சென்னைக்கு அழைத்துச் செல்லப்பட்டு கண்புரை நீக்கி இலவசமாக கண்ணில் லென்ஸ் பொருத்தப்படும் என்று தெரிவித்தனர். இந்த நிகழ்வில் துணைத் தலைவர் விருதாம்பாள் மற்றும் பச்சிளம்பிள்ளை ஊராட்சி செயலாளர் திருமாவளவன் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு அரிமா சங்கத்தின் சார்பில் குடிநீர் பிஸ்கட் வழங்கப்பட்டது.
போடுங்க அப்படியே, ஒன்று ஒன்றா போடுங்க அப்படியே.
Dina Madai செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி செய்தியாளர் சீனிவாசன்.
போடுங்க அப்படியே, ஒன்று ஒன்றா போடுங்க அப்படியே.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள நமது Dina Madai சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை ஐக்கான் பண்ணிக்கோங்க.